Ayyanarthunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் நிலா கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால நிலா மொத்தமா மனசு மாறி, சரி நான் எங்கேயும் போல, நான் இந்த வீட்லயே இருக்கேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில அப்பதான் பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் முகத்துல சிரிப்பே வருது. ரொம்ப நன்றி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வேகமா வந்து நிலா காலில் விழுகவும், ஏ பல்லவா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, எந்திரடா எந்திரடா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போதும் பல்லவா, ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரிப்பா எப்படியோ நீ எங்கேயும் போகலைன்னு சொன்ன பாரு, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் சோழன் கிட்ட பார்த்தா நிலா வந்து சொல்றாங்க, இங்க இருக்கிறவங்களுக்காகத்தான் நான் எங்கேயும் போகல அப்படின்னு சொன்னேன். ஆனா நம்ம விவாகரத்துக்கு அப்ளை பண்ணது அப்ளை பண்ணதாவே இருக்கட்டும், கூடிய சீக்கிரம் என்னுடைய ஆதார் கார்டு மட்டும் எப்படியாவது கிடைச்சிட்டா மட்டும் போதும், அந்த ஐடி ப்ரூஃப் ஒன்று இருந்தாலே போதும், நம்ம சீக்கிரமே விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிடலாங்க. விவாகரத்துக்கு அப்ளை பண்ணா எப்படியும் கிடைக்க ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகும் அப்படின்னு அண்ணியும் சொன்னாங்க. அதனால விவாகரத்து அப்ளை பண்ணது அப்ளை பண்ணதாவே இருக்கட்டும், நீங்க ஒரு வேற லைஃபை நீங்க பாத்துக்குங்க, உங்களுக்கு வேற ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சோழன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, எப்படியோ இந்த வீட்டை விட்டு போகாம இருந்தியே எனக்கு அதுவே போதும், நீ இங்க இருக்க இருக்க என் மேல கண்டிப்பா உனக்கு காதல் வரும், ஒரு நாள் சோழன் நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீயே உன் வாயால என்கிட்ட சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் மனசுக்குள்ளலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. மறுநாள் காலையில பார்த்தா நிலா வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நடேசன் வந்துட்டு பீடி குடிச்சுக்கிட்டு இருக்கவும் நிலா முறைச்சு பாக்குறாங்க. என்னம்மா என்ன என்னைய பாத்துக்கிட்டு இருக்க? ஓ பீடி குடிக்கிறேன்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? நீ முன்னாடி இந்த வீட்டு மருமகளா இருந்த, என் மாயனுடைய பொண்டாட்டியா இருந்த, அதனால ஏதோ வீட்டுல இருக்கிற மருமக சொல்ற பேச்செல்லாம் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நீ சொல்றதெல்லாம் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு இங்க பீடி குடிக்காம கொஞ்சம் தள்ளி இண்டி பீடி குடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் இந்த வீட்டு மருமகள்னு தெரிஞ்சு போச்சு. நீ சொல்றதெல்லாம் எதுக்குமா நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும்? இது என் வீடு, நான் முன்னாடி எப்படி இருந்தேனோ அப்படித்தான் இருப்பேன். நீ எப்ப இந்த வீட்டு மருமகளா இருக்கியோ அப்ப நீ சொல்றதை நான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் அவர் பாட்டுக்கு வந்து பீடி குடிச்சுக்கிட்டு இருக்காரு. நிலா பார்த்தா வேகமா கோலம் போட்டுட்டு உள்ள வந்துடுறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு இவரு? இந்த வீட்டு மருமக சொன்னாதான் கேட்பேன் அப்படின்னா அப்ப கண்டிப்பா அந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொண்ணு வந்தே தீரணும், சேரண்ணனாக்கு கல்யாணம் ஆகணும். இவர் பீடி குடிச்சு இவர் உடம்பு கெடுத்துக்கிறது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கிற எல்லார் உடம்பையும் இவர் கெடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வேற கார்த்திகாக்கு கல்யாணம், அந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும், கடவுளே அந்த கல்யாணம் எப்படியாவது நின்று போயிடணும், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது எப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்தை போய் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிடலாமா, அப்படி பண்ணா அந்த கல்யாணம் நின்றுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பல்லவன் கிட்ட வந்து, ஏ பல்லவா, இப்ப ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இல்லாம கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்தை நம்ம தடுக்கணும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா மட்டும் போதுமா, சரியான நேரத்துக்கு போலீஸ் அங்கே போய் கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கையில, தெரியலையா அண்ணி, எனக்கு இதுவரை நான் அப்படிலாம் படத்துல தான் பார்த்திருக்கேன், நேர்லலாம் அப்படி நடந்து நான் பார்த்ததுலயே. யார் கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கல, வேற யார் கல்யாணத்தை, நாளைக்கு கார்த்திகாக்கு தானே கல்யாணம், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்டா பல்லவா. கார்த்திகா மனசு ஃபுல்லா சேரண்ணா மட்டும்தான் இருக்காங்க, அவங்க வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ்வளவா சந்தோஷமா இருக்க மாட்டாங்கடா, அந்த கல்யாணத்தை அவங்களாலே நிப்பாட்ட முடியல, அப்ப நம்ம தான் ஏதாவது பண்ணி நிப்பாட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லையில, என்ன நீ இதெல்லாம் நமக்கு தேவையா, அவங்க வீட்டுல ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணிட போறாங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்களே, அவங்க யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க, அவங்க சந்தோஷமா இருக்காங்க சந்தோஷம் இல்லாம போறாங்க, நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் சொல்லல, ஏன் பல்லவா உன் அண்ணன் சேரன் அண்ணாவுடைய உனக்கு சந்தோஷம் முக்கியமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கல, சேரன் அண்ணன் சந்தோஷம் எனக்கு முக்கியம்தான், ஆனா அவங்களுக்கும் சேரன் அண்ணனுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கல, அவங்களுக்கும் சேரனாக்கும் என்ன சம்பந்தமா, அட பாவி டெய்லி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, சேரன் அண்ணாவுக்கும் அவங்க மேல கொஞ்சமாவது ஒரு விருப்பம் இருந்துகிட்டு தான் இருக்கு மனசுக்குள்ள, இப்படி இருக்கையில அவங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டுக்கிட்டு இருக்க, கண்டிப்பா கார்த்தியாவுடைய கல்யாணம் நின்னுச்சுன்னு வை, சேரன் அண்ணா தான் சந்தோஷப்படுற மொத ஆளா இருப்பார், புரியுதா? சேரன் அண்ணாக்கும் கார்த்திகாக்கும் தாண்டா கல்யாணம் நடக்கணும், நாளைக்கு கார்த்திகாவுடைய கல்யாணம் நடக்க கூடாது, கார்த்திகாவுக்கு கல்யாணம்னு ஒண்ணு இருந்தா அது சேரன் அண்ணா கூட மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நிலா பல்லவன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.